செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பீரப்பருத்திட்டெந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனாய் அரைகோவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்காணம்மானாய். பாரார் வீசும் கொள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்களிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழி அருளி வந்து என் குளம் புகுந்த ஆறாமுதாய அலை கடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்காணம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனே வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்தொருக்கும் சீரார் பெருந்துறையான் அந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்காணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காண் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை அழித்திட்டோன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் மொழி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். கல்லாமானத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடை யானை பாடுதுங்காணம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை விடைத ஆழ்தான் கொண்டாண்டவா பாடுதுங்காணம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தாலே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்காணம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் மென் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு பொன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்காணம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பூரி நூலான் கோலமாவூர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆகினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியார் கீந்தருளும் அண்டம் வீய பொறுமா பாடுதுங்காணம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானே பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்காணம்மானை செப்பார் மூலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாழடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மை நான் அப்பாண்டி நாட்டை செய்வ லோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வார்க்கடலை ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுது காணம்மானாய். மைக்கொலியும் கண்ணிகள் மாலையனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய். கையார் வாழை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொழிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்காணம்மானாய். ஆனையாய் கிடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து இனிய கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலை எறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை உட்டுகந்த செந்தார் போழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுது காணம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழி எமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்காணம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சீவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேத்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுது காணம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் வாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்கட்கின்னமுதை அண்ணானை அம்மானை பாடுது காணம்மானாய். பெற்றி பேரற்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான். தொல்புகழை பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுது காணம்.